மூணு சென்டில் வாடகை வர மாதிரி பில்டிங்கு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட சைஸுங்க இருபத்தி ரெண்டுக்கு அறுபதுங்க. வடக்கப்பா சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஒரு வீடு கிழக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஆலா பிளாக் பில்டிங்க. இதோட விலை வந்துங்க ஓனர் சொல்கிறது நாற்பது லட்ச ரூபாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆல் பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணியிருக்குங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கு உங்கள் உறவினருக்கு இது உதவியாக இருக்குங்க. நீங்கள் டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் அருமையான வீடு கிடைக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் வாரணாசி பாளையத்தில் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரியே கட்டியிருக்காங்க. நல்லா பக்காவாக எலிவேஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே வீடுகள் நிறைந்த ஏரியாக்குள்ளே இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பெரிய போட்டிக்கோங்க, ரெண்டு கார் கொண்டு பாட்டிக்கலாம், அந்தளவுக்கு பெரிய போட்டிக்கோ. ரைட் சைடில் டெப்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து இந்தியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. இது ஒரு போர்ஷனுங்க. ஹாலு, கிச்சனுங்க. இதில் உள்ளே ஒன்று அட்டாச் வந்துடுதுங்க பாத்ரூமு. இது தனி போர்ஷனாக இருக்குங்க. இது கிழக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. உள்ளே வடக்க பார்த்த மாதிரி நல்லா உள்ள தேக்கில் வச்சு பக்காவாக கட்டியிருக்காங்க. இது ஒரு ஹாலு, கிச்சன், ஒரு பெட்ரூமுங்க. ஓனர் சொல்கிற விலை வந்து நாற்பது லட்ச ரூபா தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.